தவெக தலைவர் விஜய் அவர்கள் விரைவில் கைதாக போகிறார். கரூர் சம்பவத்தில் அவருடைய பேரில் எஃப்ஐஆர் பதிவு பண்ண போகிறாங்க. அது மட்டும் இல்லாமல் கட்சியை சார்ந்தாலும் கைது பண்ண போகிறாங்க. வெளிநாட்டிலேருந்து பணம் வந்ததை சிபிஐ கண்டுபிடிச்சிட்டாங்க அப்படின்னு சோசியல் மீடியாக்கள், ஒரு சில மெயின் ஸ்ட்ரீம் மீடியாக்களும் இந்த செய்திகளை காலையிலேருந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. சிபிஐ விசாரணை இரண்டாம் கட்டம் என்ன நடந்துச்சு, என்ன கேள்விகள் கேட்டாங்க, அந்த கேள்விகள்லாம் உண்மையாக சொல்லப்படுகிறதா இல்லை திரிக்கப்படுகிறதா, என்ன நடக்குது இந்த வழக்கில், இது அரசியலில் என்னென்ன விஷயங்களை பண்ண போகுது, என்ன மாற்றம் நடக்க போகுது, டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லாக பாருங்க. Welcome to the channel. நானும் vishal saravanan. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். டெய்லி அப்டேட்ஸ், டெய்லி வீடியோஸ்க்கு மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. tvk தலைவர் விஜய் அவர்கள் கரூர் சம்பவம் தொடர்பாக இரண்டு முறை சிபிஐ விசாரணைக்கு போயிருக்காரு. ஃபர்ஸ்ட் டைம் போய் விசாரணை பண்ணும் பொழுது கிட்டத்தட்ட ஐந்து மணி நேரத்துக்கு மேலாக விசாரணை நடந்துச்சு. அந்த விசாரணையில அவர் வந்து குற்றவாளியாக பண்ண போறாங்க, அவருடைய பெயரும் வந்து குற்றப்பத்திரிகைகள் தாக்கல் பண்ண போறாங்க, அவர் பெயரில் எஃப்ஐஆர் பதிவு பண்ண போறாங்க அப்படின்லாம் நிறைய தகவல் வெளியிடும் பொழுது, இல்ல அவர் விட்னஸாக தான் சாட்சி விசாரிக்கிறாங்க. இப்போ குற்றம் சமுற்றப்பட்டவர்கள் குற்றமற்றவர்கள் அப்படிங்கிறத தாண்டி இவர் வந்து விட்னஸ் தான், ஒரு சாட்சியாக தான் இவரை விசாரிக்கப்படுறாங்க அப்படிம்பாங்க. இப்போ நம்ம எஃப்ஐஆர் பதிவு பண்ணும் பொழுதும் இப்போ எஃப்ஐஆர் யார் கொடுக்குறாங்களோ அவங்க மேலேயும் வழக்கு யார் பதிவு பண்ணுறாங்களோ அவங்களும் வந்து தலா அவங்களோட தரப்புல வந்து சாட்சிகள் வந்து அவங்களோட பேரை வந்து மென்ஷன் பண்ணிருப்பாங்க எஃப்ஐஆர்ல. அந்த மென்ஷன் பண்ணதன் பெயரில் எஃப்ஐஆர்ல இவங்க வந்து பேர் சாட்சின்னு இருக்கிறதால இவங்க வந்து சாட்சி விசாரிக்கிறாங்க. அதே மாதிரி அந்த நாட்களில் வந்து அந்த விசாரணை முடிவடையதால அடுத்த டேட்டு நீங்கள் கொடுங்க, உங்களோட அவைலபிலிட்டி கொடுங்க அப்படின்னு கேட்டு இந்த இரண்டாம் கட்ட விசாரணை வந்து இன்னைக்கு நடத்தி முடிச்சிருக்காங்க. இந்த விசாரணை இதோட முடிஞ்சிருச்சு, திரும்பவும் சம்மன் அனுப்பப்படலை. ஸோ அதனால வந்து சாட்சி விசாரணை முடிஞ்சிருச்சு அப்படின்னு tvk தரப்புல வந்து சொல்லப்படுது, சொல்றாங்க. அதாவது சிடி அன்பு அவர்கள் வந்து செய்திகள் மூலியமாக செய்திகளை சொல்றாரு. ஆனா இங்க இருக்கக்கூடிய விஷயம் உண்மையாகவே விஜய் அவர்கள் மேல எஃப்ஐஆர்ல பெயர் சேர்க்கப்பட்டிருக்கிறதா அப்படின்னு கேட்டா அது வந்து இல்லை அப்படிங்கிறதா இது வரைக்கும் வந்து உறுதிப்பட்டப்பட்ட தகவல். அது மட்டும் இல்லாம செய்தி ஊடகங்கள் என்ன சொல்றாங்கன்னா, இப்போ சன் நியூஸ் மற்றும் புதிய தலைமுறை, நியூஸ் எயிட்டீன் தமிழ்நாடு இவங்க எல்லாமே வந்து ஒரு மாதிரி வந்து விஜய் அவர்கள் தான் இதுக்கு முக்கியமான காரணங்கள். கிடுக்குப்புடி கேள்வி, கிடுக்குப்புடி கேள்வியில வந்து கிடுக்கிடுக்குன்னு ஆடிட்டாரு விஜய் அவர்கள். இந்த கேள்விகளால வந்து அவர் வந்து ரொம்ப ஒரு மாதிரி டயர்ட் ஆயிட்டாரு. அவர் வந்து ஐயோ சாமி என்னை விட்டுருங்க அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து சொல்லிட்டாரு அப்படிங்கிற மாதிரிலாம் செய்திகள் வந்து வெளியிடுறாங்க. இப்ப சிபிஐ விசாரணைக்கு வந்து எல்லாருமே அழைக்கப்படுவார்கள். இதுக்கு முன்னாடி போனவங்க சிபிஐ விசாரணைக்கு போயிருப்பாங்க, தமிழ்நாட்டில் இருந்த அமைச்சர்கள், எம்எல்ஏக்கள் இந்த மாதிரிலாம் போயிருப்பாங்க இல்லைங்களா? ஸோ அவங்க கிட்ட கேட்ட கேள்விகள் எல்லாமே இதுக்கு முன்னாடி நம்மளுடைய செய்தி ஊடகங்களில் வந்திருக்கா, அதை யாராவது வெளியிட்டிருக்காங்களா? அப்போ விஜய் அவர்களிடம் மட்டும் கேள்வி கேட்கப்பட்ட கேள்விகளை மட்டும் எப்படி ஊடகங்களுக்கு தெரியுது? இப்போ இந்த கேள்விதான் கேட்கறாங்க, நீங்க ஏன் லேட்டாக வந்தீங்க, ஏழு மணி நேரம் தாமதமாக வந்தது காரணம் என்ன, நீங்க போலீஸ் கொடுத்த எல்லா ஆ, எல்லாத்தையும் ஃபாலோ பண்ணீங்களா நீங்க? அப்போ நீங்க அங்க என்ன நடந்துச்சு? நீங்க பேசிட்டு இருக்கும்போதே மழக்கம் மயக்கம் போட்டு கீழே விழுந்தாங்களா? அப்ப ஏன் நீங்க அங்கிருந்து கிளம்பல? நீங்க தண்ணியெல்லாம் தூக்கி போட்டீங்களே, அப்ப ஏன் வந்து நீங்க வந்து உங்களுக்கு தெரியலையா அங்க எல்லாம் மயக்கம் போட்டு விழுந்துருக்காங்க அப்படின்னு உங்களுக்கு தெரியலையா? திரும்பவும் சம்பவம் நடந்த பிறகு நீங்க ஏன் திரும்பவும் வந்து பார்க்கல அப்படிங்கிற மாதிரி கிடுக்கு பிடி கேள்விகள்லாம் கேட்டுட்டாங்க. அதனால விஜய் அவர்கள் தப்பிக்கவே முடியாது அப்படிங்கிறாங்க. விஜய் அவர்கள் தப்பிக்கிறதுக்கும் மாற்றுறதுக்கும் இதுல என்ன இருக்கு அப்படின்னு எனக்கு புரியல. நாற்பத்தொரு பேர் இறந்துருக்காங்க. அந்த உண்மையாகவே அதுக்கு என்ன காரணம் அது அப்படிங்கிறத கண்டுபிடிக்க வேணும். விஜய் அவர்கள் தனியா ஸ்கெட்ச் போட்டு பண்ண மாதிரி இங்க ஒரு நெரட்டிவ் செட் பண்றாங்க. முக்கியமா திமுக திமுக கட்சியை சார்ந்த கூட்டணி கட்சி சார்ந்த சமூக வலைதள நண்பர்கள் இவங்க எல்லாருமே. இவங்கெல்லாம் தாண்டி திமுக கூட்டணி கட்சி சார்ந்தவங்க கூட விட்டுருங்க, இந்த நாம் தமிழர் கட்சி சார்ந்தவங்க தான் ஏன் வந்து குறுக்க மறுக்க ஓடிக்கிட்டு இருக்காங்க ஒன்றும் புரியவே இல்லை. ஸோ அப்படிலாம் இருக்கும்பொழுது இந்த நரேட்டிவ் செட் பண்றாங்க. இப்போ வந்து நம்ம செய்தி ஊடகங்கள்ல வருது இல்லைங்களா, அப்போ எந்த நியூஸ் எல்லாமே உண்மையா ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் அக்மார்க்குப்பா இந்த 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 ஊடகத்துல வந்தா அந்த செய்தி வந்து உண்மையாக தான் இருக்கும் அப்படின்லாம் ஒண்ணுமே கிடையாதுங்க. அது உண்மையாகவும் இருக்கலாம், பொய்யாகவும் இருக்கலாம். இல்லை ஒரு சில விஷயங்களை வந்து பார்த்தீங்கன்னா அவங்க சொல்லப்பட்டதாக சொல்லப்படுகிறார்கள் அப்படின்னு அவங்க வந்து எதையுமே கன்ஃபார்ம் சொல்ல மாட்டாங்க. அந்த செய்திகளை நீங்கள் வந்து இப்போ நல்லா பார்த்தீங்கன்னா தெரியும், அவங்களுக்கு ஏற்ற மாதிரி அவங்களுக்கு பிடிச்சவங்க, அவங்களுக்கு பிடிச்ச கட்சி, அவங்களுக்கு பிடிச்ச நபர்கள் அப்படிங்கிற மாதிரி எது அதுக்கேற்ற மாதிரி அவங்க செய்திகளை நிறைய பேர் வந்து இங்கே தமிழ்நாட்டில் முக்கியமாக நாங்கள் பத்திரிகையாளர்கள், நாங்கள் நடுநிலையாளர்கள்னு சொல்லக்கூடிய ஒரு சிலர் ஊடகங்கள் என்ன பண்ணுறாங்கன்னா ஒரு சார்பை தான் எடுக்கிறாங்க. அவங்களுக்கு எப்பவுமே சப்போர்ட் பண்ணியே பழக்கமாயிடுச்சு, தன்னிச்சையாக செயல்படுறது அவங்களுக்கு இல்லை, அவங்களுடைய இதுலேயே இல்லை போல, அந்த மாதிரி தான் இருக்குது. நீங்கள் ஒரு விஷயம் சொல்கிறீங்கன்னா அந்த விஷயத்தை நேர்மையாக சொல்லுங்கள். அந்த நேர்மையில எனக்கு உங்களுக்கு ஏன் ஒளிவு மறைவு இருக்க போகுது? உண்மையாகவே விஜய் அவர்கள் தப்பு பண்ணியிருந்தாருன்னா, இல்லை விஜய் கட்சி சார்ந்தவங்க தப்பு பண்ணியிருந்தாங்கன்னா சட்டம் தன் கடமையை செய்ய போகுது, அதுதானே நடக்கும் இங்கே. அப்போது வந்து இந்த சிபிஐ விசாரணை விஜய் அவர்கள் மௌனமாகவே இருக்காருப்பா, அவருடைய பிரச்சனைக்கு அவர் வாய் திறக்க மாட்டார், அவருடைய மக்கள் பிரச்சனைக்கு வாய் திறப்பாரு அப்படிங்கிற மாதிரிலாம் செட் பண்றாங்க. இப்போ ஜனநாயகன் படம் வந்து பார்த்தீங்கன்னா தணிக்கை குழு இஷ்யூவால அது வந்து சுப்ரீம் கோர்ட், ஹை கோர்ட் அப்படி மாறி மாறி போயிட்டு இருக்கு. இப்போ இருபத்தொன்னாம் தேதி வந்து அதுக்கான வழக்கு திரும்ப விசாரிக்க போறாங்க. ஸோ அப்படி இருக்கும் பொழுது அதை பத்தி விஜய் அவர்களே வாய் திறக்கவே இல்லை, அப்ப மற்றவங்களுக்கு எதுக்கு அது வந்து வாய் திறக்கணும் அப்படின்லாம் பேசுறாங்க. இப்போ சம்பந்தப்பட்டது விஜய் அவர்கள், விஜய் அவர்களே வாய் திறந்து பேசிட்டாருன்னா வந்து சான்றிதழ் கொடுத்துருவாங்களா? கிடையாதுங்களா. அப்போ சம்பந்தப்பட்டவங்களை சார்ந்து இருக்கும்ல அந்த துறை, அந்த துறையை சேர்ந்து குரல் கொடுக்கும் பொழுதுதான் அது வந்து பெரிய பவராக மாறும். இப்போ என் மேலே ஒரு அக்யூசேஷன் வைக்கிறாங்கன்னா நான் மட்டும் நான் பண்ணல பண்ணலன்னு சொன்னால் அது எப்படி வந்து வேலிடாக ஆகும்? அது யார் ரெஸ்பான்சிபிலிட்டி, அதை யார் எடுத்துப்பாங்க? ஆமாம்ப்பா இவன் சொல்லுவான் தப்பு பண்ணான் எவன் தான் ஒத்துருக்கான் அப்படிங்கிற மாதிரி அதை கடந்து போயிடுவாங்க. ஆனால் சுற்றி இருக்கிறவங்க எல்லாரும் பேசும்பொழுது இல்லை பண்ணியிருக்க மாட்டாங்க, அப்படி நடந்திருக்காது, இல்லை சப்போர்ட் பண்ணுறோம் அப்படின்னு நிற்கும் பொழுது தான் அந்த விஷயம் வீரியமாக மாறும். அந்த அடிப்படை கூட தெரியாமல் இங்கே நிறைய பேர் பேசிட்டு இருக்கும்போது ரொம்ப வருத்தமாக இருக்குது. அவர் படத்துக்கு அவரே குரல் கொடுக்க மாட்டார் அப்படிங்கிற மாதிரிலாம் பேசுகிறாங்க. பட் கொஞ்சமாவது சென்சிபிளாக இருந்தால் இந்த விஷயங்கள்லாம் வந்து தவிர்த்திருப்பாங்களோன்னு தோணுது. And coming back to C B I விசாரணைக்கு நம்ம திரும்ப வருவோம். நம்ம இப்போ விஜய் அவர்கள் தரப்புலேருந்து கேட்கப்பட்ட கேள்விகளுக்கு அவர் கரெக்டாக எல்லாத்துக்கும் பதில் சொல்லியிருக்காரு. அவருக்கு என்னென்ன கேள்விகள் கேட்கப்பட்டுச்சோ அது எல்லா கேள்விக்கும் கோஆப்ரேட் பண்ணியிருக்காரு. ஃபர்ஸ்ட் கட்ட விசாரணையிலே வந்து பார்த்தீங்கன்னா அவர்கிட்ட என்னென்ன கேள்வி கேட்டாங்க, எத்தனை கேள்விகள் கேட்டாங்க, அத்தனை கேள்விக்கும் அதாவது எதையும் மழுப்பாம சமாளிக்காம என்ன கேள்விகளுக்கு என்ன விடையோ அது கரெக்டாக சொல்லியிருக்காரு அப்படிங்கிற மாதிரி தான் ஃபர்ஸ்ட் அந்த தகவல். அதே மாதிரி இரண்டாம் கட்ட விசாரணையிலும் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அதே மாதிரி முழு முழு முழுதளவு வந்து பார்த்தீங்கன்னா ஒத்துழைப்பு கொடுத்துருக்காரு. சிபிஐ அதிகாரிகள் கேட்ட கேள்விகளுக்கு சிபிஐ அதிகாரிகள் எல்லா விளக்கமும் அவருக்கு வந்து கரெக்டாக கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறது தான் இப்போ இதுக்கான விஷயம். ஸோ அடுத்த கட்டமாக யாரை விசாரிக்க போறாங்க, என்ன விசாரிக்க போறாங்க அப்படிங்கிறது தான் அடுத்து நடக்க போகுது. இதுல மிகப்பெரிய ஹைலைட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, சன் நியூஸ் நினைக்கிறேன், காலைல ஒரு செய்தி பார்க்குறேன். உங்க மாநாடுக்கெல்லாம் பணம் எங்கிருந்து வந்தது, வெளிநாட்டிலிருந்து மாநாடுக்கு பணம் மாநாட்டுக்கு பணம் வந்ததை கண்டுபிடிச்சிட்டாங்க சிபிஐ. அதனால தாவேக்காவுடைய வியூக வகுப்பாளர் இருக்காரு இல்லைங்களா, ஸோ அவரை வந்து சம்மன் அமைச்சிருக்காங்க விசாரிக்கிறதுக்கு அப்படின்னு ஒரு செய்தியை வந்து சொல்றாங்க. இது எதன் அடிப்படையில் இந்த செய்தியை சொல்றாங்க? இப்போ தவெக வந்து ஒரு கட்சி நிதிக்காக கட்சி நிதி வாங்கியிருப்பாங்க, அப்படி இல்லையா அவங்க அவங்களுடைய சொந்த காசுல போட்டு வச்சிருப்பாங்க. இது வந்து வெளிநாட்டிலேருந்து பணம் அனுப்பப்பட்டதாகவும் இது யார் மூலியமாக நீங்க செய்றீங்க அப்படிங்கிற மாதிரியும் ஏதோ ஒரு நக்சலைட் ஆக்டிவிட்டிஸ் மாதிரி ஒரு செய்திகளை போடுறீங்களே. அப்போ திமுக அதிமுக மற்ற கட்சி மாநாட்டுல எங்கிருந்து பணம் வருது? கட்சி நிதிங்கிற பேர்ல நீங்க எல்லாம் என்ன பண்றீங்க அப்படிங்கிறத ஏன் சன் நியூஸ்லாம் சொல்ல மாட்டீங்களா? எப்பொழுதுமே உண்மைக்கு புறம்பான விஷயங்களை சொல்றது தான் அந்த சன் நியூஸ் போன்ற செய்தி ஊடகங்களுக்கு மிகப்பெரிய ஒரு விஷ வேலையாக இருக்கு. ஒரு ஊடகம் அப்படின்னா ஊடகம் அறத்தோட கொஞ்சம் நடந்து பழகிக்கிங்க. ஒரு தனி மனித தாக்குதல் நிறுத்திடுங்க. இப்போ நம்ம விஜய்க்கு சப்போர்ட் பண்றோமா, ஐயோ நீ விஜய் சார்பான்னு கேட்டா சப்போர்ட் நம்ம பண்ணல, எது நியாயமோ அது பக்கம் நம்ம நிற்கிறோம். எது நியாயமோ அது பக்கம் நிற்கிறது நீங்கள் சப்போர்ட் நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா தாராளமாக எடுத்துக்கிறதுல தப்பே கிடையாது. அண்ட் இந்த விஷயத்துல விஜய் அவர்கள் அடுத்த தேர்தல் பரப்புரை எப்போ பண்ண போறாரு, அந்த கூட்டணி கணக்குகள் என்ன மாறப்போகுது, கூட்டணி கணக்குல காங்கிரஸ் வருமா வராதா, என்ன பேச்சுவார்த்தை நடக்குது அப்படிங்கிறது அது ஒரு டிபேட் தனியாக நடந்துகிட்டு இருக்கு. அடுத்த கட்ட பிரச்சாரம் இப்போ நான் கடைசியாக அவர் நடந்து ஈரோட்டில் பிரச்சாரம் பண்ணாரு. ஸோ அதுக்கப்புறம் எப்போ பிரச்சாரம் பண்ண போறாரு? ஏன்னா தேர்தலுக்கு மிக குறுகிய காலமே இருக்கு, ரொம்ப ஒரு மூணு மாசம் தான், ஒரு நூறு நாள்னு வச்சுங்களேன், ஒரு ஹண்ட்ரட் டேஸ் தான் இன்னும் பேலன்ஸ் இருக்கு. அந்த நூறு நாள்ல அவர் இன்னும் எத்தனை மாவட்டத்துக்கு போக போறாரு, எத்தனை தொகுதிக்கு போக போறாரு, வேட்பாளர்கள் பட்டியலை சரி பார்க்கணும், வேட்பாளர் பட்டியலை வெளியிடணும், அவர் எந்த தொகுதியில் நிற்க போறாரு, கூட்டணி கட்சிகளுக்கு எத்தனை சீட்டு கொடுக்க போறாங்க, எந்த எந்த கட்சி கூட்டணிக்கு வரப்போகுது அப்படின்னு பல வேலைகள் இருக்கு. இதுல ஜனநாயகன் வருமா வராதா, அப்படி வந்துச்சுன்னா எந்த டேட்ல விடுவாங்க, அப்படி இல்லையா ஓடிடி வரும் அப்படின்னு அந்த ஒரு டிபேட் ஒரு பக்கம் போகுது. ஸோ இந்த ஒட்டுமொத்தமா தமிழக அரசியலும் சரி, தமிழ் தமிழ் சினிமாவும் சரி, விஜய் அப்படிங்கிற ஒற்றை பேரை சுற்றி தான் இந்த கடந்த ஒரு மாதமாக இயங்கிட்டே இருக்கு. இது வந்து இன்னும் போக போக வந்து பீக்கில் தான் ஆகும்னு நினைக்கிறேன் நான். ஸோ இந்த சிபிஐ விசாரணை இது தொடர்பாக அடுத்த கட்ட நடவடிக்கைகள், ஜனநாயகன் படம் ரிலீஸ் தொடர்பாக அடுத்த நடவடிக்கைகள், கூட்டணி கட்சிகள் மற்றும் அது மட்டும் இல்லாமல் தேர்தல் வரக்கூடிய அந்த தேர்தல் அறிக்கைகள், அடுத்த மாநாடு, இதெல்லாம் அடுத்தடுத்து தவெக அதிகாரப்பூர்வமாக அறிவிப்பாங்கன்னு நினைக்கிறேன் நான், நம்புவோம் நம்ம அதையும். ஸோ உண்மையான தகவல் என்ன வருதோ அதை நம்ம எடுத்து பேசுவோம். இதில் உங்களுடைய கருத்து என்ன, இந்த கருத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு க கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்க ஃப்ரெண்ட்ஸ் ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. டெய்லி வீடியோஸ்க்கு மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த சந்திக்கிறேன். நான் vishal saravanan. நன்றி, வணக்கம்.